வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருள் தரும் அம்மன் பாடல்களில் இன்று நமது ஒன்பது நகர கோவில்களுக்குடைய மங்கள நாயகியின் பாடலும் உமையவள் ராஜராஜேஸ்வரியின் பாடலும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வஞ்சி சிவகாம வல்லிவாடா மலர் மங்கை வளர் பிள்ளையார் பட்டியில் மாத்தூரில் பெரிய நாயகி மாது சிவபுர தேவி வளரிரணியூரில் மஞ்சளணி ஆயுடைகள் மலர் சூர குடியதனில் வளர்வேலங்குடி காமாட்சி மாயிலுப்பை குடியோடு நேமத்தில் சௌந்திர நாயகியை ஒளிரும் மலரே. கொஞ்சுமெழில் இளையாற்றங்குடி நித்ய கல்யாணி குவலயம் காக்கும் தலைவி கூடுமெழில் வைரவன் கோயில் அமர் வடிவுடை குலமாதர் போற்றும் இறைவி. விஞ்சு புகழ் நகரத்தபியன் ஒன்பது கோவிலில் கொஞ்சி வரும் சக்தி மயிலே. அஞ்செழுத்து நாயகன் நெஞ்சை விட்டகலாத அன்னபூரணி அன்னை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் கவலை இல்லை. நேரான சிந்தையோடு போராட வந்த பின் நினைவினில் குழப்பமில்லை. முற்றுமுனை நம்பியே முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. மோகவயமாகி உனை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உற்ற பகை யாரெனினும் உன் துணை கிடைத்த பின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோரேழுமே எதிராக நின்றாலும் உண்மையை மறைப்பதில்லை. இற்றதினி அச்சம் இடக்கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இற்றதினி அச்சம் இடர் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஜெய் ஆதிபராசக்தி கி ஜெய்.